சாப்பிடு.
என்னது எதிரில யாருமே இல்ல? இவன் யார சாப்பிட சொல்றான்?
அமராவதி சாப்பிடு.
ஓ அமராவதி லவ்ஸ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுல்ல? ஊட்டுங்க. ஓ ஓ என்ன சோறா ஊட்டுறீங்க? முட்டை ஊட்டுங்க. வடைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தை ஊட்டுங்க ஊட்டுங்க. அவ்வ குழம்பு கொஞ்சம் காட்டுங்க.
சாப்பிடு.
ஊட்டுங்க. ஐயோ வெறுந்தட்டை கொண்டு வரானே, விட்ட வாயில வச்சு அவிக்கிறோம் இருக்க, நம்ம கையை கடிச்சு வச்சிருவான். என்ன மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாமா.
நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாமா.
பூரா சாப்பிட்டீங்களா? தினமும் இப்படியே சாப்பிடுங்க, அப்பதான் நமக்கும் கொஞ்சம் லவ்ஸ் லவ் இருடி.
ஏங்கிற என் பேத்தி கெட்டிக்காரி, நான் சொன்னதை அப்படியே செஞ்சு முடிச்சுட்டாளே. பொண்ணு யாருன்னு பாக்குறீங்களா? என் பேத்தி, என் மகனோட பொண்ணு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த பட்டமா ஆறுண்டு கருமத்தை செஞ்சு புட்டு காதவழி ஓடிட்டா விட்டுருமா? விதைச்சது முளைக்கணும், முளைச்சது விளையணும், விளைஞ்சத மறுபடியும் விதைக்கணும், விதைச்சது மறுபடியும் முளைக்கணும். இதுதான் என் மனுஷ பிறவியோட லட்சணம். மனுஷன் தான் செத்து போவானே தவிர மனசறிஞ்சு விதைச்ச உறவு சாகாதியா. இதுக்கு அப்புறமாவது ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
நீ என்கிட்ட பேச மாட்டியா?
எதுக்காக இந்த ஊருக்கு வந்த? எதுக்காக என் வீட்டுக்கு வந்த? எதுக்காக என் மேல ஆசைப்பட்ட?
நான் சொல்றேன் ஐயா, உங்க அப்பா ஒரு துரோகி, அநியாயமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு.
பாட்டி,
நம்ப முடியல இல்ல? உங்க ஆத்தா செத்துட்டான்னு சொல்லி உன்னை இந்த உலகத்தை நம்ப வச்சிருக்காரு. உங்க ஆத்தா சாகலையா, உசுரோட தான் இருக்கா.
பாட்டி, எங்க அம்மா, எங்க அம்மா எங்க இருக்காங்க பாட்டி?
எங்க இருக்கான்னு கேட்காதையா, எப்படி இருக்கான்னு கேளு.
வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா. உன்னைய சங்கிலி வச்சு கட்டி போடணும். வீட்டுக்கு வா சொல்றேன், வீட்டுக்கு வா. இங்கிலீஷ் சொல்றேன்.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, இந்த 20 வருஷமா பச்சை பிள்ளை அழுகிற சத்தத்தை கேட்டா போதும் உங்க ஆத்தாளுக்கு சித்து பிடிச்சிரும். ஊர்ல இருக்கிற பிள்ளைகளெல்லாம் என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு அலையிறாயா. எப்படி இருந்தவ தெரியுமா?
அம்மா.
ஐயோ, கையில என்ன வச்சிருக்கீங்க?
நான் காட்ட மாட்டேன்.
காமிங்க.
ஏய்
பாருங்க, அப்படி எனக்கு கோவம் வந்து கொடுங்க.
நான் காட்ட மாட்டேன்.
நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
தொட்டடாய்.
மல்லிகை பூவு
மல்லிகை பூனா உனக்கு அவ்வளவு இஷ்டமா?
எல்லா பூ மேலயும் இல்ல, இந்த பூ மேல மட்டும்தான்.
இந்த பூ மேலையா? இந்த பூல அப்படி என்ன இருக்கு?
வயிறு நிறைய பசி இருந்தாலும் மனசு நிறைய கவலை இருந்தாலும் புருஷன் கையால ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா அத்தனையும் பஞ்சா பறந்துருங்க.
அப்ப இது நானே என் கையால ஒரு தலையில வச்சு விட்டா
புருஷன் மேல ஆசை வரும்.
அப்படியா?
அண்ணே,
ஒரு பணியாரத்தை வாயில வைக்க விட மாட்டேங்கிறாங்களே. வாடா ஒத்த கண்ணா, என்ன
உங்களை ஊரெல்லாம் தேடிட்டேனே, எங்கேயுமே இல்லைங்கண்ணே.
இங்க இருக்கல்ல, எதுக்கு தேடின?
உங்க ஞாபகத்தை ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேனே.
ஏண்டா வர்றவனுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க நான் என்ன கொடை வரலாம்?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. நீங்க பெரிய வித்வான், நீங்க பெரிய மேதண்ணே.
ஓ,
சுத்துப்பட்டி கிராமத்துல உங்களுக்கு ஈடுனா யாருமே இல்லைண்ணே.
அடடா, சரி இந்தா இந்த பணியாரத்தை தின்னுட்டு போ.
பணியாரம் சின்னவனே செரிச்சு போகுண்ணே.
அப்படியா? அப்போ உடம்பு மூடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற என் கூட வா, ஒரு சட்டை வாங்கி தரேன்.
சட்டை விட கொஞ்ச நாள் கிழிஞ்சு போகுண்ணே.
காலுக்கு செருப்பு இல்லாம இருக்கிற இந்த செருப்பு போட்டுக்கோ.
செருப்பு கூட அறுந்து போகுண்ணே.
அப்ப என்னதானே கேக்குற?
ஊர்ல எல்லாரும் என்ன ஒத்த கண்ணா ஒத்த கண்ணு சொல்றானே.
கொடுமடா.
இந்த ஒத்த கண்ணால ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் ரசிக்க முடியலண்ணே.
இது அதை விட கொடுமடா.
உங்ககிட்ட ரெண்டு கண்ணு இருக்குல்லண்ணே?
இருக்க.
அதுல ஒரு கண்ணு நோண்டி எனக்கு கொடுங்கண்ணே.
எது இந்த ரெண்டு கண்ணுல ஒண்ண நோண்டி கொடுத்தா அந்த நொல்லையில வச்சு அமுக்கிக்குவேன், அந்த துணியை வந்து என்கிட்ட கொடுத்துருவேன், அதை கட்டிட்டு அலையணும். ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்கடா. வாடா வாடா, பாரு, திரும்ப என்ன நல்லா பாரு, கண்ணை காட்டு.
ஐயோ, இருந்த கண்ணு போச்சு. ஐயோ
போச்சா? இப்ப கரெக்டா இருக்கும் போ. இனிமே செத்த கண்ணான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா? யாருக்குமே வேண்டாமா?
உங்க ஊர் திருவிழாவுக்கு யார் ஆடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களாப்பா?
என்னத்தை முடிவு பண்றது? நம்ம ஊர் திருவிழான்னா பழனிசாமி தான் ஆடுறதுன்னு முடிவு பண்ண விஷயம் தானே.
இந்த வருஷம் பழனிசாமியோட ஆட்டம் கிடையாது.
கிழக்கு இருந்து பெரிய ஆட்டக்காரி காந்தாமணி ஏற்பாடு பண்ணிருக்கோம்ல.
ஐயா, எங்க அப்பா இருந்த வரைக்கும் அவர் ஆடினாரு. அவருக்கு அப்புறம் நானு, எனக்கு அப்புறம் என் மகன். பரம்பரை பரம்பரையா நீங்க தானே எங்களை கூட்டியாந்து ஆட வச்சு பெருமைப்படுத்துறீங்க. இப்போ என் மகன் என்னை விட்டு போயிட்டாங்கிறதுக்காக இன்னொருத்தி கூட்டியாந்து ஆட வைக்கலாம்னு சொல்றீங்களே, அது எனக்கு கௌரவ பிரச்சனை இல்லைங்களா?
ஏயா, காசு கொடுக்கறது நாங்க யார வேணாலும் ஆட வைப்போம். அதை கேட்கறதுக்கு அனாரியா?
கூத்தாடி பள்ளிக்கு ஏரியா கௌரவம் எல்லாம்.
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தையா பேசுறீங்க? கூத்தாடினா அவ்வளவு கேவலமா போச்சா உங்களுக்கு?
ஏய், நீங்க இந்த ஊருக்கு பிரசிடென்ட், 18 பட்டிக்கு பிரசிடென்ட் நானு. ஆனா இந்த ஊரை விட்டு வெளியே போனா உங்களையும் என்னையும் ஒரு பய மதிக்க மாட்டான். ஆனா அவன் மிதிக்கிற மண்ணெல்லாம் மதிப்புடா. நாளைக்கு நீயும் நானும் செத்து போயிட்டா சொந்த மண்ணுக்கே தெரியாதுடா. அவன் செத்து போயிட்டா உலகத்துக்கே தெரியும்டா. உங்களாலையும் உங்க பணத்தாலையும் ஒருத்தனை சந்தோஷப்படுத்த முடியுமாடா? அவனால உலகத்தையே சந்தோஷப்படுத்த முடியும்டா. அவனை ஆதரிக்கலைனாலும் பரவாயில்ல, அவமானப்படுத்தாதீங்கடா. டேய், இந்த வருஷம் திருவிழாவில பழனிசாமி தான் ஆடுறான்.
கிழக்கு சீமை காந்தாமணி வரட்டுமியா, அவ கூட பழனிசாமி ஆடட்டுமியா. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள இந்த ஊர்ல நிரந்தரமா ஆட்டமியா.
அப்படியா? போட்டியை நடத்துங்கடா, பாத்துருவோம். பயா கோவாலு, தராதரம் தெரியாத பசங்க.
முதல்ல இவனுக்கு ஒரு முடிவு கட்டும்டா.
ஐயா, ஐயா, நீங்க எவ்வளவு பெருந்தன்மையானவர்கள் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அனாவசியமா உங்க மேலேயே சந்தேகப்பட்டுட்டு நீங்க சாமியா.
எந்திரி எந்திரிடா. இப்ப புலம்பி என்னடா பிரயோஜனம்? நீங்க ஒழுக்கமா வாழ்ந்தாலும் ஊரே உங்களை பார்த்து சந்தேகப்படும். நீங்களே உங்களுக்குள்ள சந்தேகப்பட்டா அப்புறம் எப்படிடா? நீ சந்தேகப்பட்டதுனால எப்பேற்பட்ட பொண்டாட்டி இழந்த. ஒரு பொண்டாட்டிக்கு ஊருக்குள்ள மரியாதை கிடைக்கணும்னா அது அவ புருஷன் சொல்ற சொல்லுதான் இருக்கு. என் பொண்டாட்டி நல்லவன்னு புருஷன் சொன்னான்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவளை நல்லவன் ஏத்துக்குவாங்க. அவனே அவளை கெட்டவன் சொன்னா அப்புறம் எப்படிடா ஊருக்குள்ள அவளை யாராவது மதிப்பாங்களா? புருஷனால பொண்டாட்டிக்கு பெருமை கிடைக்கணும், பொண்டாட்டியால புருஷனுக்கு நிம்மதி கிடைக்கணும். இதுல எது குறைஞ்சாலும் வாழ்க்கை நாசமா போயிடும்டா. இத்தனை வருஷம் உன் பொண்டாட்டி இல்லாம பொழைச்சியே, என்னத்தை சாதிச்ச? நீ வாழ்ந்தது வாழ்க்கையா? நீ குடிச்சது கஞ்சியா? நீ உறங்குனது உறக்கமா? உனக்குன்னு அழுகிறதுக்கும் உனக்குன்னு துடிக்கிறதுக்கும் ஒரு நாதி இருக்கா? டேய், ஆத்தா இல்லாதவன் அனாதை, அப்ப இல்லாதவன் குருடன், பொண்டாட்டி இல்லாதவன் பொணம்டா. இனிமேலாவது பொண்டாட்டியோட அருமை தெரிஞ்சு அவளை கூட்டு வந்து புத்தியோட போழ. நான் வாரேன்.
அடி ஆத்தி, வாங்க அப்பனு. 20 வருஷம் கழிச்சு இப்போ அது வந்தீங்களே, உள்ள வாங்க வாங்க.
ஏன் பொண்டாட்டி பார்க்கணும்.
ஆத்தாத்தா, பார்த்தாதா பார்த்தாதா, இங்க ஓடியா ஓடியா பார்த்தா.
உனக்கும் நாக்கினக்கும் தொடர்பாமல இது மத்தவங்க சொன்னா பொய்யா இருக்கலாம். சொன்ன உன் புருஷன் ஆச்சாத்தா நம்பாம இருக்க முடியுமா?
உன் புருஷன் உன்னை வேணாம் தானம்ல, பேசாம ஏன் கூட வந்துரு.
நான் கூட இத்தனை நாள் உன்னை நல்ல பிள்ளைன்னு சொல்லி விட்டு போட்டேன் தாயி. அதான் இல்லைன்னு உன் புருஷன் ருசி பண்ணிவிட்டான்ல.
என்னடி குத்துக்களுக்காக நிக்கிறவ? இம்புட்டு வருஷம் கழிச்சு உன்னை பாக்கணும்னு வந்திருக்காங்க. வாய் திறந்து பேசுறீ, வாங்கன்னு கூப்பிடுறீ. என்னடி மூஞ்சி திருப்பிக்கிட்ட கூப்பிடுறீ?
நான் உசுரா நினைச்ச ஆட்டத்தை ஆயுசு பூரா ஆட விடாம பண்ணாரு. நடத்த கேட்டவன் இந்த ஊரைய பேச வச்சாரு. அது மட்டும் இல்லாம உசுர புடுங்குற மாதிரி என் பிள்ளைய புடுங்கிக்கிட்டு 20 வருஷமா கிழக்கே அலைய விட்டாரு. ஒரு தாய் பெத்த பிள்ளைக்கு பால் கூட கொடுக்க முடியலன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. இவ்வளவு கொடுமை செஞ்ச புருஷன் இனிமே எனக்கு எதுக்குமா? கரையேறாதவங்கிற பேர் இல்லாம புருஷன் கட்டிட்டு மலடிங்கிற பேர் இல்லாம பிள்ளையும் பெத்துட்டு அது போதுமா எனக்கு? அவரை பத்தி உனக்கு தெரியாதுமா? அவர் பொண்டாட்டி வேணும்னா என்ன தேடி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல, அவருக்கு எப்பவுமே பொண்டாட்டி பிள்ளைங்க தேவையில்லைம்மா. நாளைக்கு நடக்க போற போட்டியில கிழக்கு சின்ன காந்தாமணி கிட்ட தோத்து போயிடுவோமோங்கிற பயம் வந்துருச்சு அவருக்கு. அவ கூட ஆடி ஜெயிக்கணும்னா அதுக்கு நான் வேணும். அதுக்கு தான் வந்திருக்காரு.